புகாரியுடைய ஒரு ஆச்சரியமான ரிவாயத் பதியப்படுகிறது. சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய பாட்டனார் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்றார்கள். அவர்களை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மஸ்முக, உங்களுடைய பேர் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர் ஹசன் என்று பதிலளித்தார். ஹசன் என்று சொன்னால் கவலைக்குரியவர் என்று கருத்து. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா பல் அந்த சஹல், இல்லை உங்களுடைய பேர் ஹசன் கிடையாது, மாற்றமாக சஹல், மிருதுவானவர் என்ற கருத்துடைய பேரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே அவர் என்ன செய்தார்? லா உகையிரு இஸ்மன் சம்மானிஹி அபி, என்னுடைய தந்தை எனக்கு வைத்த பெயரை ஒரு காலமும் நான் மாற்றவே மாட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லி திரும்பிவிட்டார். எந்த அளவுக்கு என்றால் சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், என்னுடைய பாட்டனார் அந்த பேரை மாற்றாமல் அப்படியே ஹசன், அதாவது கவலைக்குரியவர் என்று பொருள்படக்கூடிய அந்த பேருடனே இருந்தார். ஃபமா ஜாலத் தில்கல் ஹசூனத்து பஅது, அவர் அந்த பேரை வைத்ததின் காரணமாக கவலையும் எங்களுக்கு மத்தியில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது என்று சயீத் இப்னுல் முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள்.